குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய முக்கியமான பயிற்சி ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி ரெண்டு பேருக்குமே சேத்தாப்புல பயிற்சி, பேர் சேத்தாப்புல உள்ள பயிற்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். பெண்களுக்கு செவ்வாய் பகவான் கண்டிப்பா முக்கியமா நல்லா இருக்கணும். ஆண்களுக்கு சுக்கிர பகவான் நல்லா இருக்கணும். இந்த ரெண்டு கிரகமும் பாருங்க பலத்தோட இருக்குது. ஜூலை மாசம் 29ஆம் தேதிக்குள்ள என்னென்ன ராஜயோகம் இருக்கு அதுக்கான பதிவு தாங்க. ஏன்னா சுக்கிர பகவான் கால புருஷனுக்கு 2ஆம் இடத்துல ஆட்சி பலம். நட்பு கிரகமான செவ்வாய் பகவான் 29ஆம் தேதி வரை எங்க இருக்கிறாரு? சிம்மத்துல தைரிய வீரியஸ்தானத்துல சூரியனுடைய வீட்டுல உட்கார்ந்திருக்காரு. அப்ப இந்த ரெண்டு கிரகம் எப்படிப்பட்ட யோகம் இருக்கும்? அது இல்லாம செவ்வாய் போகக்கூடிய நட்சத்திரம் சுக்கிர பகவானுடைய சாரத்துல போறார். அப்ப இந்த சார யோகம் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போது இந்த 12 ராசிக்கும். கடைசி மட்டும் வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்குறோம். அது இல்லாம இந்த குரு சுக்கிரன் ஜோதிட டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த விருச்சக ராசி என்பர்களே, பொதுவாக விருச்சக ராசி காலபுருஷனுடைய 8வது ராசி தாங்க இந்த விருச்சக ராசி. எப்போதுமே பாருங்க விருச்சக ராசிக்காரங்க பாருங்க டக்கு டக்குன்னு ஒரு விஷயத்த முடிவு பண்ணுவாங்க தெரியுங்களா? நீங்க எந்த வேலை கொடுத்தாலும் சரி அந்த வேலையை டக்குன்னு முடிக்கணுங்கிற எண்ணம் தான் விருச்சக ராசியுடைய மனசுல ஓடிக்கிட்டே இருக்கும். ஒரு தன்னம்பிக்கையான குணமும் தன்மானத்தோட இருக்கக்கூடிய குணமும் ஒரு முடிவு பண்ணிட்டு அதை பின்வாங்காத குணமும் எல்லாமே பாருங்க இந்த விருச்சக ராசியுடைய தொடர்பு கண்டிப்பா இருக்கும் விருச்சகத்தை பொறுத்தவரை. அது மட்டும் இல்லைங்க, ஏதாச்சும் மைண்ட்ல யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. பயங்கரமான சயின்டிஸ்ட் மருத்துவர்லாம் பாருங்க இந்த விருச்சக ராசியை தொடர்பாங்க. வெளிநாடு வெளியூர்ல வசிக்கக்கூடிய நபர்லாம் பாருங்க இந்த விருச்சக ராசியோட தொடர்பு கண்டிப்பா வரும். இவங்களுக்கு எல்லா கலையும் அத்துப்படி தெரியுங்களா? எப்படி எல்லா கலையுமே உங்களுக்கு அத்துப்படி. அது எந்த வேலை கொடுத்தாலும் அந்த வேலையை கரெக்டா பார்க்கக்கூடிய ஒரு பக்குவமான குணம் பாருங்க விருச்சக ராசியை பொறுத்தவரை அதிகமா இருக்கும். தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. பிடிச்சதே என்ன? தன்னம்பிக்கை தானே. எது வந்தாலும் பார்த்துக்காங்க தைரியம் தன்னம்பிக்கை சூப்பரா இருக்கும். ஒருத்தரை பாக்குறதுக்கு பயமுறுத்துறாப்புல குணம் இருக்கும். ஆனா பழகி பாருங்க, நல்லா அன்பான அவங்க. இவங்க எப்போதுமே அன்பை காட்டக்கூடிய ஆளு.
பார்க்கறதுக்கு தான் வெளியில ஆக்ரோஷமான குணம் இருக்கும், ஆனா பழகிட்டா நல்லா இருக்கும். தனிமையை விரும்புவாங்க. இவங்களுக்கு இந்த கூட்டம்னா பிடிக்காது. என் வழி தனி வழியா அப்படிம்பாங்க. எது வந்தாலும் நம்ம பார்த்துக்கலாமா, ஜெயிக்கணும் அப்படிங்கிற மைண்ட் தாட்டு விருச்சகத்தை பொறுத்தவரை அதிகமா இருக்கும். அப்படிப்பட்ட விருச்சக ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய அதாவது ஆட்சி பெற்ற சுக்கிர பகவானும் செவ்வாய் நீசத்துல இருந்து வெளில வந்த செவ்வாய் பகவானும் சுக்கிரனுடைய சாரத்துல போகும்போது எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறாரு, இதுக்கான பதிவு தான் இது. கண்டிப்பா நீங்க பார்க்கணும். விருச்சக ராசியில பிறந்தவங்க கண்டிப்பா இதை பார்த்தே ஆகணும். உங்க வாழ்க்கையை மாத்தக்கூடிய காலகட்டமே இந்த நேரம் தான், பார்த்துக்கோங்க. தயவு செய்து ஒரு பொது பலன் எடுங்க. ஃபர்ஸ்ட் உங்க ஜாதகத்துல லக்கண புள்ளியை வச்சு இப்ப என்ன திசா புத்தி ஜாதகத்துல நடக்குதுன்னு பாருங்க. லக்கண புள்ளியை வச்சு, அதான் உயிர். நம்ம சொல்லக்கூடிய உடல், நம்ம சொல்லக்கூடிய பலன் உடல். உயிர் வேலை செய்யுமா, உடல் வேலை செய்யுமா? உயிர் தானே வேலை செய்யும். அப்ப ஜாதகத்துல தசா புத்தியை பார்த்துட்டு நீங்க பலன் எடுத்தா கரெக்டான ஒரு பலன், துல்லியமான ஒரு பலன், ஒரு அக்யூரேட்டான பலன் நீங்க பார்க்கலாம். அதனால நம்ம எல்லா வீடியும் என்ன சொல்றோம், ஒரு பொது பலன் பொது பலன் எல்லா வீடியும் கொடுக்க காரணம் இதான். தசாபுத்தி ஒண்ணும் கிடையாதுங்க. நீங்க ஒரு நட்சத்திரம் பிறந்திருக்கீங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தசாபுத்தி வராது. லக்கணத்தை வச்சு சொல்லுவாங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகத்துடைய தசாபுத்தி வருது, இது நடக்கும் நடக்காது, கரெக்டா அக்யூரேட்டா சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். இத்தனை வருஷம் நீங்க கஷ்டப்படுவீங்க, இத்தனை வருஷம் நல்லா இருப்பீங்க. அதான் லக்கண புள்ளி வச்சு பிறந்த நேரத்தை வச்சு சொல்லக்கூடிய பலன். ராசி ஒரே ராசி தான் இருப்பீங்க, ஆனா லக்னம் ஒரே லக்கணத்துல யாருமே பிறக்க முடியாது. அதை வச்சு கணிக்கிறதான் கரெக்டா வரும். அதனால பொது பலன் பொது பலன் எல்லா வீடிலும் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்ப பாருங்க, உங்களுக்கு எல்லாமே பக்காவா இருக்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடி கண்டிப்பா கடன் இல்லாம, பகை இல்லாம, எதிரி இல்லாம, பிரச்சனை இல்லாம, வழக்கு இல்லாம நீங்க இருந்திருக்க முடியாதுங்க. கண்டிப்பா எழுதியே கொடுக்கலாங்க விருச்சிக ராசியை பொறுத்தவரை. ஒரு குழப்பத்திலேயே வாழ்க்கையே குழப்பமா போயிருக்குங்க ஒரு 3-4 மாசமா. ஜனவரி மாசத்துல இருந்து குழப்பம் தாங்க. எதுவுமே ஸ்டெடியா ஒரு மைண்ட் எடுத்து ஒரு வேலையில நீங்க உங்களால இறங்க முடியுதா? வரவுக்கேற்ற செலவு டபுளா இருக்கா? கண்டிப்பா குடும்பத்துல ஒரு நிறைய சிக்கல், நிறைய பிரச்சனையை பார்த்தது யாருன்னு நீங்களா தாங்க இருப்பீங்க. எழுதி வச்சுக்கோங்க. நிறைய பேர் தடையில பார்த்திருப்பாங்க. வருமான ரீதியில, குடும்ப ரீதியில ஒரு நிறைய தடைகளை சந்திச்சு யாருன்னா இந்த விருச்சகம் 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 தான். பொருளாதார வருமானம் பெருசா சொல்லிக்கிறாப்புல இல்லைங்க. பொருளாதார வருமானம் கண்டிப்பா சொல்லிக்கிறாப்புல இல்லை. நல்லா எல்லாமே தடையை கொடுத்தாரு. வருமான பொருளாதாரம் ரொம்ப தடைப்பட்டுச்சு. எடுக்கக்கூடிய முயற்சி, வருமானம், இன்கம் எல்லாமே தடைப்பட்டுச்சு. இது நான் எல்லாத்துக்கும் சொல்லலை, தயவு செய்து ஜாதகத்துல தசாபதி சரியில்லாதவங்களாம் பாருங்க. ஒண்ணு இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, வழக்கு பிரச்சனை, அடுத்து பாத்தீங்கன்னா குடும்பத்துல ஒரு நிம்மதி இல்லாத தன்மைகள், தாய் தந்தையுடைய ஆரோக்கியத்துல பிரச்சனை, இல்ல உங்களுடைய உடம்பு ஆரோக்கியத்துல பிரச்சனை, தொழில்ல ஒரு இழப்புகள், தொழிலே பண்ண முடியலையா, எனக்கு வேலையே நிரந்தரமா ஒரு இடத்துல போய் பார்க்க முடியலையா, எனக்கு வேலையே போய் 2-3 மாசம் வீட்டுல உட்காந்துருக்கேன், நான் மார்ச் மாசத்துல இருந்து எந்த வேலைக்கும் போகல, நான் வீட்டுல தான் இருக்கேன், எனக்கு வேலை கிடைக்குமா, இல்லை வெளிநோ வெளியூர்ல வேலை கிடைக்குமா, படிப்பு கல்வி நல்லா இருக்குமா, குடும்ப வாழ்க்கை திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், என் வாழ்க்கை இப்படிதான் போகுமா அப்படிங்கிற குழப்பத்துக்கு போனது ஏன்னா விருச்சிக ராசி. ஏன்னா நமக்கு குரு சுக்கிரன் ஜோதிட டிவில எனக்கு நம்ம அதிக ஜாதகம் கொடுத்ததே விருச்சிக ராசி தாங்க. ஏன்னா இனிமேல் பாருங்க சூப்பரா இருக்கு, டைம் பக்காவா இருக்குது. எது வந்தாலும் தைரியமா இறங்கி அடிங்க, நல்ல ஒரு மாற்றம் வரும்.
இப்ப இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, போகக்கூடிய அமைப்பு கண்டிப்பா இருக்குது. நீங்க ஏன் இடம் வாங்குவோங்கிற விஷயத்த நீங்க சொல்றீங்க, எப்படி ஆணித்தனமா சொல்றீங்க? நல்லா பாருங்க, உங்களுக்கு இடம் பூமினாவே குரு பகவான் தானே காரகர். அப்ப குரு எங்க இருக்காரு? 8ஆம் இடத்துல இருக்காரு. குரு நிக்கக்கூடிய நட்சத்திரம் பாருங்க, உங்களுக்கு ராகுடைய நட்சத்திரம் திருவாதிரையில போறாரு. இதுவரையும் செவ்வாயுடைய கால்களை போனார், இப்ப ராகுடைய நட்சத்திரத்துல போறார். ராகு பிறகு 4ஆம் இடத்துல உட்காந்துருக்காரு. இப்ப இடம் பூமி சார்ந்த பிரச்சனை, இந்த வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை கண்டிப்பா அரசாங்கம் மூலமா உங்க பக்கம் தீர்ப்பாயிரும். ஏன்னா சூரியன் குரு சேர்ந்து இருக்கு, அதனாலதான் இங்க நடக்குங்கிற வார்த்தையை நம்ம சொல்றோம். ஏன்னா அந்த ராகு பகவானை இந்த குரு பகவான் பாக்குறாரு. ரெண்டாம் வீட்டு அதிபதி இந்த ராக பாக்குற இடத்து பூமியை கண்டிப்பா பாக்குறாரு. அப்ப அது பட்ட சம்பந்தப்பட்ட வழக்கை சரி பண்ண போறான்னு அர்த்தம். ஜாதகத்துல தசாபதி இருந்தா குரு பார்த்தா கோடி நன்மையை கொடுத்துட்டு போயிடுவார் தெரியுங்களா? அவர் ரெண்டாம் இடத்தை பார்த்து நாலாம் இடத்தை பார்க்கறதுனாலதான் இட பூமி சார்ந்த பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை அரசாங்கம் மூலம் ஒரு முடிவுக்கு வந்திருக்கணும், இல்ல வரப்போகுது. விருச்சிக ராசி வீடு கட்டலாமா, இடம் வாங்கலாமா, பூமி வாங்கலாமா? கண்டிப்பா நான் வீடை தான் கட்ட சொல்லுவேன், இடத்த பூமி தான் வாங்க சொல்லுவேன். ஏன்னா உங்களுக்கு அந்த நேரம் இருக்கு, இப்ப சுப செலவு பண்ணக்கூடிய நேரம் வருது. அரசியல் அரசாங்கத்தில் உள்ள வழக்குகள் பிரச்சனை சரியாகும். அரசாங்க எக்ஸாம் எழுதுங்க மாணவர்கள் தைரியமா எழுதிருங்க, ரிசல்ட் கண்டிப்பா கிடைக்கும். லக்னத்தோட யாருக்கு சூரியன் இருக்கோ அவங்க மட்டும் அரசாங்க வேலை எழுதுங்க, கண்டிப்பா அரசாங்க வேலை கிடைச்சிரும். இப்ப வண்டி வாங்குறது, வாகனம் மாத்துங்க, ஏதாச்சும் மாத்துனா பிளானை மாத்திக்கங்க. அப்பாவுடைய சொத்து அம்மாவுடைய சொத்து இல்லை வழக்கு பிரச்சனை போறது, இந்த இடத்த வித்தா எனக்கு இவ்வளவு பணம் கிடைக்கும், கண்டிப்பா கிடைக்கும். இப்ப கடன் சுமையை அடைப்பீங்க நீங்க, நல்லா பாருங்க. ஏங்க கடன் சுமையை அடைப்பீங்க? என்ன ஏதோ வச்சு சொல்றீங்க நீங்க கடன் சுமையை அடைப்பீங்கன்னு? நல்லா பாருங்க, ஆறாம் வீட்டு அதிபதி நல்ல ஒரு பலமாகி உங்களுக்கு 10ஆம் இடத்துல சூப்பரா இருக்காரு. அப்ப கடன் அடபட போகுதுன்னு அர்த்தம், பகை அடபட போகுதுன்னு அர்த்தம், எதிரி எதிரியை ஜெயிக்கக்கூடிய நேரம் வரப்போகுதுன்னு அர்த்தம். இது எல்லாமே சூப்பரா இருக்கு விருச்சிக ராசியை பொறுத்தவரை. படிப்பு கல்வியிலும் பாருங்க நல்ல ஒரு மாற்றம் வரும். பொதுமக்களுடைய தொடர்பு நல்லா இருக்கும். திருமண பேச்சு பேசுவாங்க பாருங்க நிறைய பேருக்கு. 29 தேதிக்குள்ள முடிவு பண்ணி கண்டிப்பா ஆவணி மாசத்துல நிறைய பேருக்கு திருமணம் நடக்குங்க. அது கன்ஃபார்மா மாத்தவே முடியாதுங்க. பிடிச்ச பெண்ணு, பிடிச்ச மன வாழ்க்கை எல்லாமே சூப்பரா இருக்கும். நண்பர்கள் மூலமா நிறைய காரியத்தை சாதிச்சுக்கலாங்க இப்ப இந்த காலகட்டம். சகோதர சகோதரி உறவு நல்லா இருக்கும், நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி தொழில் பண்றவங்க மட்டும் தைரியமா இறங்கி அடிங்க. இப்ப தொழில செம்மையா இருக்கும். செவ்வாய் நல்லா 10ஆம் இடத்துல போய் பலமா உட்காந்துருக்காரு செவ்வாய் பகவான். சுக்கிரனுடைய பார்வை உங்க ராசியில படுது. அப்ப சுக்கிரனும் செவ்வாயே சுக்கிரனோட சாரத்துல படுது. அந்த சுக்கிரனை உங்களை பாக்குறப்ப தொழில மிகப்பெரிய ஒரு மாற்றம் வருது. இப்ப எடுங்க லாட்ரி யோகத்தை, எத்தனை பேருக்கு ஆசை இருக்கு? அதிலே பணத்தை போட்டு வரையாம நம்ம ஜாதகத்தை தசாபதியை பார்த்து லாட்ரி யோகத்தை எடுங்க, கண்டிப்பா அடிக்கும் பாருங்க. அதுக்காண்டி நிறைய ஒரு மாற்றம் கண்டிப்பா வரும் பாருங்க. அப்ப எதிர்காலம் சூப்பரா இருக்கு. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு கமிஷன் வியாபாரம், நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, share marketing, real estate business, ITI field, mechanical field, மருத்துவத்துறை, டெய்லர் சம்மந்தப்பட்ட வேலை, கெமிக்கல் வேலை, இது எல்லாமே சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டு பாத்துக்கோங்க. லைஃப்ல ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது. பெண்களுக்கு பாருங்க வெற்றியா வரும். திடீர் லாட்ரி யோகம் அடிக்கும் பாருங்க நிறைய பேர்.
இப்ப நட்சத்திர பலம் பாத்தீங்கன்னா வரக்கூடிய முதல் நட்சத்திரம் என்னங்க வரும்? அதுல விசாகனத்துல பிறந்தவங்க எதுலையுமே ஒரு பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரிச்சு போற குணமும் தன்மையான குணமும் விட்டு கொடுத்து போற குணமும் ரொம்ப நாகரிகமான குணமும் இருக்கும். ஆனா ரொம்ப தடுமாறிட்டீங்க வாழ்க்கையில. ஜனவரி மாசம் ரொம்ப கஷ்டப்படுறீங்க, ரொம்ப தடைகளை பாக்குறீங்க, தடைகளை பார்க்க மாட்டீங்க. குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும், வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும். நிறைய வேலை உத்தியோகம் வெளிநாடு வெளியூர் மூலமா நானும் வரும். வேற கண்ட்ரி விட்டே வேற கண்ட்ரி மாறலாம். வேலை உத்தியோகத்துல படிப்பு கல்வியில ஒரு நல்ல ஒரு மாற்றம் பார்க்கலாம், தொழில ஒரு மாற்றம் பார்க்கலாம். நான் ஒரு நல்ல விஷயம், நல்ல ஒரு சுப செலவு, சுபகாரியம், திசாபுத்தியை பார்த்துட்டு மூவ் பண்ணுங்க. கண்டிப்பாக இந்த செவ்வாயுடைய கிரக பெயர்ச்சி ஜூலை மாசம் 29ஆம் தேதிக்குள்ள உங்க லைஃபை மாற்றும். அடுத்து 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 அனுஷணத்துல பிறந்தவங்க நல்லா உழைக்கக்கூடிய திறமை, நல்லா திறமையான குணமும், நல்ல ஒரு புத்திசாலி குணமும், நல்ல டேலண்டான குணமும் உங்களுக்கு நிறைய இருக்கும். அனுஷத்துல பிறந்தவங்க அற்புதமான ஒரு காலகட்டம் வருது. நினைச்ச காரியத்தை சாதிக்கக்கூடிய ஒரு கை தைரியமா இறங்கி அடிங்க, எல்லாமே வெற்றியா வரும். குடும்பத்துல நல்ல செய்தி, நல்லது, இடமோ வீடோ வண்டியோ வாகனமோ வெளிநாடோ வெளியூரோ படிப்பு கல்வியோ தொழில் உத்தியோகத்துல மாற்றமோ எல்லாமே சூப்பரா இருக்கு. எந்த காரியம் எடுத்தாலும் சரி, நீங்க தைரியத்தை மட்டும் விட்டுறாதீங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில எல்லாமே வெற்றியா வரும். மண்மனை யோகம், அடுத்து பார்த்தோன்னா படிப்பு கல்வி, கணவனுடைய ஒற்றுமை, வேலை உத்தியோகத்துல இடம் மாறுறது எல்லாமே சூப்பரா இருக்குன்னா 5ஆம் இடத்தை சனி பகவான் போகக்கூடிய சுயசாரம் வாங்கி போறாரு. குருவுடைய பார்வை பாருங்க, நேரா 4ஆம் இடத்தை பார்க்கறாரு, அடுத்து 2ஆம் இடத்தை பார்க்கறாரு. நிறைய பேருக்கு வருமானத்தையும் வேலை உத்தியோகத்துல ஒரு மாற்றத்தையும் தொழில ஒரு மாற்றத்தையும் கண்டிப்பா பாரு. ஏன்னா வேணா ஏன் உங்களுக்கு வேலை உத்தியோகம் தடையானுச்சு இனிமேல் தடை வராது. எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு அனுசத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து கேட்டேன்ஸ்ல பிறந்தவங்க ரொம்ப ஒரு புத்திசாலி குணம், நல்லா டேலண்டான குணம், நல்லா அறிவான குணம், நல்லா சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் நீங்க பயப்படாதீங்க. வாழ்க்கையில எல்லாமே வெற்றி ஆகணுமே, தோல்வியே உங்களுக்கு கிடையாது. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு கல்வி, தொழில் உத்தியோகத்துல மாற்றம், நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுக்குறாரு. எந்த காரியம் இருந்தாலும் தைரியமா இறங்கி அடிங்க, வெற்றியா வரும். இனிமே தோல்வியே உங்களுக்கு கிடையாது. நல்ல ஒரு மாற்றம் வாழ்க்கையில கண்டிப்பா வரும். கேட்ட நேரத்துல பிறந்து கோட்டை கட்டக்கூடிய நேரம் கண்டிப்பா உண்டு. நல்ல ஒரு மாற்றம் வாழ்க்கையில வருது. கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க, வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். நல்ல ஒரு எதிர்காலத்தை நோக்கி போகக்கூடிய நேரம் தான் வருது. இந்த பொதுவாகவே பாருங்க, இந்த 3 நட்சத்திரம் பிறந்தவங்க நல்ல டைமிங், இந்த செவ்வாயுடைய கிரக பெயர்ச்சி, இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குது. வரக்கூடிய செவ்வாய் பகவானுடைய கிரக பெயர்ச்சி விருச்சக ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.